Hey guys, welcome back to our channel Kayal ninety two Riders. Kayal ninety two Riders. நம்ம வந்து இது வரைக்கும் பைக்கில் ரைடு போயிருப்போம், காரில் ரைடு போயிருப்போம், ட்ரெயினில் போயிருப்போம், ஏன் ஃப்ளைட்டில் கூட போயிருக்கோங்க. ஒரு ட்ராவலோ ட்ரிப்போ ரைடோ ஏதோ ஒன்று. ஆனால் முதல் முறையாக நாம் குட்டி யானையில் ரைடு போக போகிறோம். ஆமாம், யார் யாரெல்லாம் வர்றீங்க பார்த்தீங்கன்னா, ஆமாம், கேத்தி வரா, கென்னி வரா.
கேத்ரின்.
நாங்கள் போகக்கூடிய குட்டி யானை இதுதான். ஹாய். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம ஜாமா இங்கே வீட்டில் நான் அதை வந்து நம்ம தங்கச்சி வீடு சங்கரன் கோயில் பக்கத்தில் இருக்குது, புளியங்குடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊருக்கு கொண்டு போகிறோம். இது வந்து நம்ம ஃப்ரெண்டோட குட்டியான இந்த வண்டி இன்றைக்கி நான் தான் ஓட்ட போகிறேன். ஸோ எனக்கு ஓட்ட தெரியும் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட சொல்லி கேட்டு, யோ டிரைவர்லாம் ஒன்றும் வேண்டாம், வண்டியை மட்டும் தா, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை மட்டும் எடுத்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு ஏன் சார் எனக்கு, ஏன்னா நாம லாரி வச்சுருக்கோம், குட்டியான வச்சுருந்தேன், எல்லாமே வச்சு நான் வந்து டெய்லி இதுக்குள்ள தான் சுற்றுறது பழக்கம். நம்ம யூடியூபுக்கெலாம் வர்றதுக்கு முன்னாடி. இப்போ தான் அந்த பழக்கம் இல்லை, இந்த இப்போ அந்த வேலையும் இல்லை. ஆனால் இப்போ ஃபஸ்ட் ரொம்ப நாள் கழித்து இந்த வாய்ப்பு கிடைக்கும்போது அதை ஏன் நம்ம மக்களுக்கு காட்டக்கூடாது? அதாவது முன்னாடி காலத்தில் என்னோடய குட்டியான லைஃப் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. நம்ம என்ஜாய் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பக்கத்தில் கிடையாது, கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரும் நமக்கு. இங்கேருந்து நூற்றி முப்பது kilometre, up and down இரநூத்தி அறுபது கிலோமீட்டர். ஸோ இந்த தூரத்தை நம்ம போயிட்டு வர போகிறோம். நம்ம பிள்ளைகளாம் நம்ம கூட வர்றாங்க, ரெடி ஆகிட்டாவ. ஹாய்.
ஹாய்.
இல்லை என்ன பெட்டுக்கிட்டலாம், ஏன் என்ன தூங்குவா பிரியா?
இல்ல, இங்க இது கம்ஃபர்ட்டா இல்ல, அதனால தான்.
ஆ கம்ஃபர்ட்டாக இல்லையா? கம்ஃபர்ட்டாக இருக்குன்னா நீங்கள் ஸ்கார்பியோ காரில் தான் வரணும். ஏ என்னம்மா Curd ரைஸா?
Rolls Royce. Rolls Royce.
சரி சரி ஓகே.
Curd rice இல்ல, ரோல்ஸ் ராய்ஸ்.
ஆ ரோல்ஸ் ரைஸில் தான் வரும். ஓ ஆ ஸோ நம்ம போகிறது வந்து அசோக் லேலண்டு தோஸ்து.
அதனால பின்னாடி
ஹாய்.
ஹாய்.
எல்லாம் பேசஞ்சர்ஸ்லாம் உட்காந்தாச்சு. நல்லா கேபின் சூப்பராக இருக்குங்க. பா இருக்கிற வில்லேஜ் வண்டினா வில்லேஜ் வண்டி தான். பாருங்க கொடி கிடியெல்லாம் ஜம்முன்னு போட்டு. ஆ ரைட்டு. இன்றைக்கி வந்து நம்மளோட ஜேர்னி இப்போ தான் ஆரம்பிக்குது.
வீட்டில்
எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க போமா.
போலாம் ரைட்
போகலாம் போலாம்.
ரைட்டு.
ரைட்.
பழமெல்லாம் நான் இந்த பக்கம் இருக்கேன்.
இல்லை பவர் ஸ்டேரிங்க வண்டி. சீட் பெல்ட் போடணும்டா. சரி மெயின் ரோட்டில் போய் சீட் பெல்ட்லாம் போட்டுருவோம். ஒரு போலீஸ்காரன் அது வேறு பிடிப்பான்.
ஏ
காக்கி சட்டை போடணும், அது வேறு. காக்கி சட்டை உள்ளே இருக்குது, எங்கேயாவது போலீஸ் மடக்கிறாங்கன்னா போட்டுக்கலாம். என்ன எனக்கு இதெல்லாம் போட்டேன்னு வைங்க, இந்நேரம் நமக்கு அமைஞ்சு போய் அப்படியே மயக்கம் வர ஆரம்பிச்சிடும். நேற்று அந்த மாதிரி தான் மயக்கம் வந்துருச்சு. ரைடிங் ஜாக்கெட்லாம் போட்டு வீடியோ எடுக்கிற போய். ஸோ இன்றைக்கி அது அவாய்ட் பண்ணிடுவோம், சரியா?
ஸோ திருநெல்வேலி ரூட்டை பார்த்தீங்கன்னா எப்படி இருட்டிட்டு இருக்கு பாருங்க. என்னடா நம்ம திருநெல்வேலி பக்கம் இந்த பக்கம்லாம் போனாலே ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குங்க. இருட்டிட்டு வர்றதும் என்ன, அது வந்து ஒரு மாதிரி நம்மளை பயமுறுத்துறது என்ன, திருப்பி வரும்போது வர முடியாமல் சுற்றி சுற்றி விடுறது என்ன, ரூட்டெல்லாம் மறிச்சு விட்டுறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது இது இப்போ வர்ற ரோடுங்க. இதெல்லாம் கிளைமேட்லாம் பார்க்க எப்படி இருக்குது பற்றிலா, வேறு லெவலில் இருக்குது. ஆனால் இப்போ மூணு மணி ஆகுதுங்க. மூணு மணிக்கே இந்த மாதிரி ஆகிட்டு பாருங்க. மூன்றரை மணி ஆகுதுடா, மூன்றரை மணிக்கே இப்படி ஆகிப்போச்சு. இன்னும் நம்ம போக போக டைம் ஆகிட்டே இருக்கும். ஆறு மணிக்கெல்லாம் இருட்டுனதுக்கு அப்புறம் தான் போவோம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நம்ம திருநெல்வேலி போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பத்தில் ஆகிடுது. இப்போ ரொம்ப ரோடு மோசமாயிட்டு பற்றில எல்லா ரோட்டையுமே அடிச்சுட்டு போயிடுச்சு ம மழை. அதனால ரோடு எல்லாமே வந்து ச டெம்பரவரியாக தான் போட்டு வச்சுருக்காங்க. மண்ணு கொட்டி அந்தால தான் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம விரட்டிலாம் போக முடியாது. இத்தனைக்கும் எங்கள் காமெடி என்னென்னா, திருச்செந்தூர் டு திருநெல்வேலி ரோடு கம்ப்ளீட்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிச்சு வெள்ளை கலர் பெயிண்ட்டு கோடெல்லாம் போட்டு முடிச்சு இந்த வருஷத்துலேருந்து சிறப்பாக போகலாம்னு நினச்சிட்டு இருந்த ட டைமில் மழை வந்து பாதி ரோட்டை எடுத்துகிட்டு போயிடுச்சுங்க. ரயில்வே தண்டவாளமே தூக்கிட்டு போயிட்டுனா அப்புறம் எப்படி இருக்கும்? மறுபடியும் கொஞ்சம் விவசாயிங்கள்லாம் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம். நம்ம விவசாயிகள் தானே, எந்த இடர்பாடு வந்தாலும் அவங்க வேலையை விட மாட்டேங்கிறாங்க பத்திலா. இந்த ரோடெலாம் இவ்வளோ அழகாக இருக்கலாங்க. கம்ப்ளீட்டாக போட்டு முடிச்சாச்சு. முடிச்சு கோடெல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்கிற ரோடுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படியே பாருங்க, கொஞ்ச தூரம் போன உடனே எப்படி ஆயிட்டுன்னு. அவ்வளோ ஃபோர்ஸாக தண்ணி வந்து ஒரு முழு ரோட்டையுமே எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு தண்ணி வந்திருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி கிடக்கு பாருங்க. வயக்காடு, இதெல்லாம் வயக்காடு, பட் என்ன தண்ணி வந்திருக்கு. இப்போ பாருங்க, இப்போ மண்ணு போட்டு வச்சுருக்காங்களா, இதுக்கு இந்த இதுக்கு அங்கிட்டு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ரோடை இப்போ தான் போட்டிருக்காங்க. டோட்டலாக அடிச்சுட்டு போயிட்டு இந்த இந்த பைப்பு கிப்புலாம் வெளியே வர்ற அளவுக்கு அடிச்சுட்டு போயிட்டு. இங்கே பாருங்க, இந்த மரம் பனை மரம்லாம் அதில் ஒன்று உளுந்து கிடக்கு பாருங்க. ஐயோ எப்படி இருக்கு பாருங்க. அந்த அதில் ஒரு ஊர் தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா தெரில. அந்த ஊர்லாம் வந்து அந்த ஊருக்கு போகிற ரோடெலாம் கட் சுத்தமாக கட் ஆகி போச்சு. இங்கே பாருங்க, ரோடு இருக்கா? ரோடு இருக்கா? ஐயோ எப்படி இருக்கு பத்திலா. இதெல்லாம் அன்னைக்கு நைட்டு நடந்த சம்பவம் நடந்த நைட்டு பார்க்கணும். எப்போ நாங்கள் இந்த ரோட்டில் தான் போனோம்னு நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஈரக்குலையே நடங்குங்க. இந்த ரோட்டில் தான் நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு என்னமோ இந்த இடத்த கிராஸ் பண்ணுறோம். அப்போ அதுக்கப்புறம் நடந்த ருத்ர தாண்டவம் தான் இந்த மண் எல்லாம் இந்த ஆற்று இப்படி கரைஞ்சு போனது. நான் பாருங்க, இந்த ரோடு சுத்தமாக இல்லை பாருங்க. இன்னும் இது ஒரு ஆற்றோட பாலம் மாதிரி ஆகி போச்சு. இதெல்லாம் ரோடு கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்ச ரோடுங்க. அதான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் நான், முடிஞ்சு ஓப்பன் பண்ண ரோடு. ஆனால் ரோட்டை காணோம்.
ஆ வீடு இடிஞ்சு கிடக்கல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாய இடம். ஆனால் ஒரு ஆறு கிராஸ் ஆகி அந்த ஆற்றுல மண் இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த சிறுவைகுண்டம் பக்கம்லாம் சொன்னல, வீடுகளை சைடில் இருக்க எல்லா வீடுகளும் அடிஞ்சு போச்சு. நீங்கள் பாருங்கள், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் கொஞ்சம் நேரத்தில், சரியா? இந்த பகுதி தாங்க இந்த குறும்பூர்லேருந்து ஆழ்வார் திருநகரி ஒரு ட்ரெயின் கூட நம்ம திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் இடையில நின்று போச்சுன்னு சொன்னாங்கல்ல, மூணு நாளாக தண்ணியில் மாட்டிக்கிச்சுன்னு. ஸோ அதெல்லாமே இந்த இதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான்.
இங்கே ஹேண்டில் இருக்கு, அங்கே ஹேண்டில் இல்லை.
டிரைவருக்கு ஹேண்டில் வைக்க மாட்டாங்க.
ஆ, நம்ம கார்லேயும் இல்லை.
ஏன் காரில் அதான் டிரைவர் வச்சா தூங்கிடுவாங்கடா. இதில் பிடிச்சிக்கிட்டே வண்டி ஓட்டும், ஒரு கை இங்கே பிடிக்கக்கூடாதுங்கிறக்காது. முன்னாடி காலத்தில் வண்டியில் உண்டு. அதுக்கப்புறம் அதன் மூலமாக நிறைய ட்ரா இப்போ ஆக்சிடென்ட் நடக்குன்ட்டு. ஸோ ஓகே கேஸ், ஒரு டீ பிரேக்கு. இப்போ ஆழ்வார் திருநகரி பக்கத்தில் பெட்ரோல் போட்டேன், டீசல் டீசல் போட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி டீசல் போட்டு அந்த இடத்துல பெட்ரோல் இதை ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நாள் ஆச்சு. வித்தியாசமாக இருக்குல்ல. வண்டி லோடு ரெடியாக இருக்குது. இப்படிலாம் லோடு எடுத்துகிட்டு போய் வருஷம் எங்கன்னா ஆச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடிலாம் நல்லா ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணுவோம். இந்த மாதிரி லோடு எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப வருஷம் கழிச்சு டீயோட.
பாட்டு எல்லாம்.
இந்த ஊர் தான், இந்த ஊர் தான், இந்த ஊர் தான். பார்த்துக்கிடுங்க பார்த்துக்கிடுங்க. செம பாதிப்பான ஒரு ஊர். வீடுகள்லாம் மெயின் ரோட்டில். இது வந்து திருநெல்வேலி டு திருந திருச்செந்தூர் ரோடு. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கா கோட்டைச்சோறு எல்லாமே உளுந்து இந்த அரசாங்கம் இது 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 இங்கே பாருங்க, வண்டியெல்லாம் கவுந்து கிடக்கு பாருங்க. அங்கிட்டு உள்ளே கிடக்கு பார்த்தீங்களா, அங்கே ஒரு உள்ள ஒரு வண்டி கிடக்கு பாருங்க. ஸோ வண்டியெல்லாம் தள்ளிட்டு போயிடுச்சு. இங்கே வந்து எல்லா வீடுகளுமே இந்த பக்கம் எல்லாம் கோல மாவு தொழில் தான் இவங்க பண்ணுறது அதிகமாகவே. இங்கே பாருங்க, இப்போ வந்து மார்கழி மாதம்னோடனே கோலப்பொடி தான் அவங்க தயாரிப்பாங்க. இந்த கோலப்பொடி போட்டு வச்சுருக்காங்கல்ல, ஃபுல்லாக கோலப்பொடி தான் இவங்களோட வாழ்வாதாரம். ஆனால் வீடுகள்லாம் அப்படியே அடிபட்டு போச்சு. என்னடா பார்க்கு போட்டு இதை கோலப்பொடி தான் இவங்க வியாபாரமே. ஆனால் இவங்களோட வீடுகள் வந்து எந்த அளவுக்கு அடிபட்டிருக்கு பாருங்க பாருங்க. கொஞ்சம் தூக்கி ஆ ஃபுல்லாகவே ரெண்டு பக்கம் சைடில் உள்ள வீடுகள்லாம் நல்லாவே அடிபட்டு போச்சு. ரோட்லேயே அன்னைக்கு நைட்டு வந்தோம் நம்ம. அதுக்கப்புறம் நடந்த ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இவ்வளோ ஒரு பெரிய வெள்ள பிரவாகம் வந்திருக்கு. அந்த வெள்ளத்துல தான் நம்ம வந்து மாட்டிட்டு இருந்திருக்கோம். கொஞ்சம் இன்னும் ஒரு காலம் தாழ்த்தியோ இல்லை இந்த இடத்துல மாட்டிட்டு இருந்தா கூட நான் என்ன ஆயிருப்பேன் பாருங்க. யோசிச்சு பார்த்தாலே முடியல, அவ்வளோ உள்ள ஒரு பயங்கரமா இருக்கு அன்னைக்கு நடந்த சம்பவம். அன்னைக்கு நைட்டு நடந்த சம்பவத்தை நினைச்சு பார்க்க. சார் கிட்டத்தட்ட திருநெல்வேலி பக்கத்தில் வந்துட்டோம். லோடு வண்டியில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்படி வர்றது பழைய நினைவுகள்லாம் அப்படியே கொண்டு வருதுங்க. செம்ம ஜாலியாக இருக்கும். டெய்லி வரும், டெய்லி வந்து சரக்கு வரும், டெய்லி சரக்கு வரும்.
கொண்டு தான் வருவோம் நாங்கள். திருந திருச்செந்தூர்லேருந்து இங்கே திருநெல்வேலிக்கு சரக்கு போடுறதுக்கு வரோம். மில்லில் அங்கே இருக்குது. நம்ம இது இரும்பு பிஸ்னஸ் தானே, பழைய ஸ்கிராப்பு. அப்போ அதுக்கு அட்டை, பேப்பரு, இரும்பு எல்லாமே இங்கே தான் கொண்டு வருவோம். டெய்லி ஒரு லோடு வரும். அதில் மேக்ஸிமம் டிரைவர்கள் வந்து நைட்டு நேரம் வருமா, பகல் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு டிரைவர் வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்புறம் நான் தான் கொண்டு வருவேன். நல்லா வந்துட்டு நைட்டு சா லோடு இறக்கிட்டு அப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு நைட்டு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு இங்கே ரிட்டர்ன் போவோம். இங்கே போகும்போது பெரிய காமெடி, அங்கங்கே போலீஸ் நிற்பாங்க. எங்கெங்கெல்லாம் நிற்காங்கன்னு பார்த்து ஏதாவது லா பஸ்ஸு வரும்ல, அதுக்கு பின்னாடி வண்டியை விரட்டி ஓட்டுறது, விரட்டி ஓட்டி அங்கே. ஏன்னா நம்மகிட்ட என்னதான் நேர்மையாக இருந்தாலுமே எப்படியாவது துட்டு பிடுங்குவாங்க தெரியும்ல. லோடு வண்டினாலே இலக்காரம் தான் எல்லாருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் அப்படியே பின்னாடியே வந்து போயிடுறது. அதெல்லாம் ஞாபகம் வருது. இப்போ காலி சட்டை வேறு போடல, இருக்குது. எங்கேயாவது நின்னாங்கன்னா எடுத்து போட்டுக்கிடுவேன், வேற ஒன்றும் கவலை இல்லை. திருநெல்வேலி மாநகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வந்தாச்சு கிட்டத்தட்ட. இன்னும் வந்து சிட்டியக்குள்ளே போய் சிட்டியை தாண்டறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க. ஆமாம், சிட்டியை தாண்டி நம்ம வந்து அந்த பக்கம் ராஜபாளையம் ரோட்டில் திரு திரும்பணும். ச சங்கரன் கோயில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர்னு அது ஒரு பேரலல் ரோடு ஒன்று உண்டு. அந்த ரோட்டில் தான் போகணும். இப்போ என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர்லாம் போக முடியாது. நீங்கள் உள்ள ஊருக்குள்ளே போய் சிட்டிக்குள்ளே போய் அடுத்து தாண்டணும் பார்த்துடுங்க. அதனால் தாண்டினதுக்கப்புறம் அப்படியே வருவோம். நம்ம வந்து அப்படியே நேராக போயிட்டு மதுரை ரோடு, ஆக்சுவலி இது மதுரை ரோடு, அப்படியே நேராக போயிட்டு சங்கரன் கோயில் ரோட்டில் நம்ம திரும்பிடணும். அண்ணே ஏன்னு இப்படி கொலவெறியில் போறிய? அப்படியே பிள்ளைகளை வந்து காரில் வந்து வந்தால் பேசவே மாட்டான் நம்மகிட்ட. இப்போ என்னென்னா இவன் வந்து உட்காந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டா, அப்பா அது என்ன, அப்பா இது என்ன, ஆ ஒன்று ஒன்றா பார்த்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நல்லா தான் இருக்குது. இனிமேல் இனிமேல் காரை விற்றுட்டு இதே வச்சுக்கிடுமாடா?
வேண்டாம். வேணாம்.
ஆ அவர் நமக்கு கை போடுறாருன்னு நினைக்காதீங்க, பின்னாடி வர்ற பஸ்ஸுக்கு போடுறாரு.
வேணாம்.
வேண்டாமா?
வேணாம். நீ கேஎஃப்சி.
இதில் இருந்தால் தான் நம்மகிட்ட பேசிக்கிட்டே வாரிய.
இங்க கேஎஃப்சி இருக்கு.
ஆ அது என்ன காரு, இது என்ன இது? தாத்தா குளிச்சுட்டு மறாரு போல இருக்கு. எப்போ தண்ணி நல்லா போகுதுயே, இல்லை நிறைய தண்ணி போகுது.
ஃபர்ஸ்ட் வரும்போது ஒன்று ஒரு சொட்டு கூட இல்லை.
ஆமாம், அங்கே பாரு அங்கே பாரு, நல்ல தண்ணி போகுதுல.
ஆ.
ரோடெல்லாம் ரொம்ப மோசமாயிட்டுங்க. தண்ணி அடிச்சு பிடிச்சி போன இடம் பற்றிலாம் வெள்ளம். பத்து நாள் தான், பதினஞ்சு நாள் தானே ஆகுது. அதோட பாதிப்புகள் இன்னும் இருக்கும்ல, அதுதான் இருக்குது.
ஆ இனிமேல் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் எல்லாம் இந்த ரோட்டில் திரும்பவே போகணும். இந்த தெரியுது பற்றிலா? இதில் வந்து சங்கரன் கோயில் ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குன்னு கூகுள் சொல்லுது. அந்த இடத்துல போட்டிருக்கு போர்டு. இதுதான் ம ஸ்ரீவில்லிபுத்தூர், மதுரை, அதுக்கெல்லாம் போகிறது. அப்பா வச்சிருந்த லாரி இந்த பாரு, இதான் இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து லெவன் not nine, எந்த நைன் not nine. இதாங்க நான் வச்சிருந்த லாரி, இந்த மாதிரி தான் இருக்கும். இனிமேல் இந்த ரூட்டு வந்து செம சூப்பராக இருக்குங்க. இது ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும். ஸ்மூத் அண்ட் சில்கின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ரோடு செம்மையாக போயிட்டுருக்கோம். கரெக்டாக நம்ம வந்து ஒரு அரைலேருந்து முக்கால் மணி நேரத்தில் சங்கரன் கோயில் போயிடலாம். நான் லாரியில் வரும்போது அரை மணி நேரத்தில் வருவேன். அது பவர் ஸ்டேரிங், சும்மா பவர்ஃபுல் லாரி அது வேனு. அது நூற்றி இருபது நூற்றி முப்பதுலாம் அசால்ட்டாக அடிக்கும். ஆனால் இது வந்து லோடு வச்சுருக்கோம், பிள்ளைகளையும் வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் சேஃபாக தானே போகணும். அது பொறுமையாக போவோம், ஒரு அறுபது எழுபது அப்படியே போவோம். அப்படி போனால் கூட ஒரு முக்கால் மணி நேரத்தில் போயிடலாம். அப்புறம் அங்கேருந்து புளியங்குடி ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு, அது ஒரு அரை மணி நேரம் ஆகணும் வைங்களேன். ஸோ டோட்டலாகவே வந்து ஒரு ஒன்றே கால் மணி நேரத்தில் நம்ம ஸ்பாட்டுக்கே போயிடலாங்க. ரேக்லா வண்டி ஒன்று முன்னாடி போகுது பாருங்க. குதிரை வண்டியா? ரேக்லா வண்டி நினச்சேன். குதிரை குதிரை
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna chase the night, wanna dance to the light, pull the stars from the sky, just two hearts running wild. Never sleep, never stop. As we shout from the top, we're gonna, we're gonna be two hearts.
பண்ணாங்க. கேஸ்லாம் போடல, நல்ல வேலை. இப்போ தான் கலட்டினேன், கொஞ்சம் ஒரு மாதிரி டைட்டாக இருக்குது. இப்போ தான் கிட்டத்தட்ட நம்ம சங்கரன் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குன்னு சங்கரன் கோயில். இதுக்கு முன்னாடி ஒரு என்ன ஊர் இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேவர்குளம், அதெல்லாம் தாண்டி வன்னிக்கோனேந்தல் அப்படிங்கிற ஊரில் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அதில் செக் பண்ணி எங்கே போகிற, எதுக்கு போகிற, இந்த ஜாமான்லாம் யாருது அப்படின்னு ஜஸ்ட் கேட்டாங்க. சரின்னு பதில் சொன்னோன்னே சரி நான் கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. மற்றபடி யூனிஃபார்ம் எங்கே, லைசன்ஸ் எங்கன்னு கேட்டாங்க. இருக்குது சார் அப்படின்னு. ரைட் ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டாங்க. நல்ல மனிதர்கள். என்னம்மா வந்து இப்போ நம்ம தென்காசி டிஸ்ட்ரிக்டுள்ள வந்தாச்சுங்க. இப்போ திருந தூத்துக்குடியிலேருந்து கிளம்பி திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டை கிராஸ் பண்ணி தென்காசி டிஸ்ட்ரிக்டில் வந்தாச்சு. அதனால தான் அது ஒரு செக் போஸ்ட் இருந்துச்சு, பெரிய செக் போஸ்ட் தான் அது. இப்போ நம்ம போகிறது பூரா தென்காசி. இப்போ புளியங்குடி இருக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் தான். ஸோ காய்ஸ், சங்கரன் கோயில் வந்தாச்சு. இப்போ எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் கோபுரம் தெரியுதா?
இந்த பக்கம் மறைச்சிட்டு அந்த மரம் மறைச்சிட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, வேற லெவல் இடம். சன்செட் ஆக போகுதுங்க, அதனால கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்தியாச்சு. நம்ம பிள்ளைகள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க பாருங்க. அங்கே இந்த ஒரு ஓட ஓடுதுல அதில் தண்ணியை கல் எடுத்து போட்டு விளையாடிட்டு இருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணுறாங்கப்பா. நம்ம கூட சேர்ந்து என்ஜாய்மெண்ட் தான் ஒன்று தான் இருக்குது பிள்ளைகள்கிட்ட, வேற ஒன்றும் இல்லை. செம்ம ஒரு கிளைமேட்டு நல்லா வந்தாச்சு. எனக்கு கொஞ்சம் கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம நூறு கிலோமீட்டருக்கு இறங்கவே இல்லை, பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே ஏறினது, அதனால வந்தாச்சு. பிள்ளைகிட்ட கேட்போம். ஹாய் காய்ஸ், என்ஜாய் பண்றீங்களா?
ஹாய்.
எப்படி இருக்கு குட்டியானையில வந்தது?
சூப்பர்.
ஃபீலிங் எப்படி இருந்துச்சு? தலை மண்டை கண்டெல்லாம் த இதாகி போச்சுன்னு காத்தடிச்சு போச்சு.
வீலிங் நல்லா இருந்துச்சு.
உனக்கு எப்படிடா இருந்துச்சு?
வீலிங் எப்போ போனீங்க?
ஆ வீலிங்கா?
வீலிங் எப்போ போனீங்க?
நான் எங்க வீலிங் பண்ணேன்?
நீங்க சொன்னீங்க வீலிங்.
இல்லம்மா, ஃபீலிங் எப்படி இருக்குன்னு கேட்கேன்.
ஆ
ஆ
அப்பா இவன் பெரிய பெரிய கல்லெல்லாம் போட்டுட்டு இருக்கா சொல்லிட்டேன்.
இப்ப நம்ம குட்டியானையில வந்தது எப்படி ஃபீலிங் இருந்துச்சுன்னு கேட்கேன்.
நல்லா இருந்துச்சு. திரும்பி
ஜாமான்லாம் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிடுவோம் ஐயா. அப்படியே பறந்து வந்துச்சு வண்டி. எங்க இதெல்லாம் தனித்தனியா கிடக்குது சாக்கு. அது ஒரு கண்ணாடி, அது அது நவரக்கூடாதுன்னு இந்த சாக்கெல்லாம் போட்டு வச்சேன். பாதி சாக்கு பறந்துட்டு போல இருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு சாக்கு இருந்துச்சு. இதுல ரெண்டு மூணு சாக்கு தான் இருக்கு. இந்த பாருங்க, இது விட இங்க வந்து கிடக்கு பாருங்க, காத்து அடிச்சு அடியில. அது அங்க போடுப்பா. வேற ஜாமான்லாம் அப்படியே இருக்குது நல்லபடியா தான். ஒரு பீரோ மட்டும், பீரோ ஆடக்கூடாது, நல்லா கட்டி வச்சாச்சு. அப்படியே நம்ம வந்து இந்த வண்டியில தான் வந்தோங்க. எப்படி இருக்கு வண்டி? தோஸ்துன்னு ஒண்ணு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். குட்டியானா கறக்க பறக்க கறக்க பறக்குன்னு அது வந்து சேர்றதுக்குள்ள பெரும்பாடா இருக்கும். சாமி விழுந்துடாத, கீழே இறங்கு. ஓகே, அப்படியே நம்ம கிளம்புவோமா? தம்பியை உள்ள விடு, தம்பியை உள்ள விட்டுரு.
நான் கையை தள்ளிட்டு வந்துட்டேன்.
கை எங்க போய் கழுவுவ? அது சாக்கடரா. சரி போய் கழுவிட்டு வா, நல்லாதான் இருக்கும். இந்த பதினஞ்சு கிலோமீட்டருமே ஒரு மணி நேரம் ஆகும் போல இருக்குங்க. ஏகப்பட்ட வண்டிகள் போய்க்கு வரத்துமா இருக்கு. ப்ளஸ் ஸ்பீட் பிரேக்கர் ஏகப்பட்டது இருக்கு இந்த ரூட்ல. சிங்கிள் ரோடு வேறையா, பார்த்து பார்த்து தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த வண்டி முன்ன பின்ன நமக்கு வந்து எமர்ஜென்சி பிரேக் அடிச்சுலாம் பழக்கம் இல்லை இல்லையா? ஸோ அதனால பொறுமையாக தான் போயிட்டு இருக்கேங்க. சரி ஓகே கைஸ், வந்தாச்சு. அப்படியே உள்ள போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்புறோம், வீட்டுக்கு ரிட்டர்ன் கிளம்புறோம். அதே நூற்றி முப்பது கிலோமீட்டர் நைட் ஆகி போச்சுல, இனிமே வந்து அதை காட்டிட்டு இருக்க வேண்டாம். ஸோ அதனால இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்டா நம்ம வந்து பைக்ல போனதை நம்ம வீடியோ பார்த்து, ஒரு டிஃப்ரெண்டா நம்ம வந்து குட்டியானையில போனதை நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா இது ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம பண்றோம், நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படிங்கிறத கொஞ்சம் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம பிள்ளைகளோட சேர்ந்து. எல்லாம் பாய் சொல்லுங்க.
பாய் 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 good bye
பாய் எல்லாம் ஓகே. நாங்க வேலையை முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு கிளம்பி போறோம். சரிங்களா? பாய். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.
good bye
பாய்.
good bye good bye good bye.
good bye.